குன்னூர் - மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மீண்டும் யானை நடமாட்டம் தென்பட்டிருப்பது அப்பகுதி மக்களையும் வாகன ஓட்டிகளையும் அச்சமடைய வைத்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் - மேட்டுப்பாளையம் சாலையில் சில நாட்களுக்கு முன் யானை நடமாட்டம் தென்பட்டது. பலாப்பழ சீசனை ஒட்டி ஊருக்குள் புகுந்த யானைகள் விளை நிலங்களை நாசம் செய்தன. யானை தாக்குதலில் மனித உயிர்களும் பலியாகின. இந்நிலையில் தற்போது குன்னூர் - மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மீண்டும் ஒற்றை காட்டு யானையின் நடமாட்டம் தென்பட்டுள்ளது. மரப்பாலம் பகுதியில் சாலையில் யானை நடந்து சென்றதை கண்ட வாகன ஓட்டுநர்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து சென்ற வனத்துறையினர் ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதியில் விரட்டினர். காட்டு யானை மீண்டும் ஊருக்குள் புகும் சூழல் காணப்படுவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
ஒரு பெரிய யானை ஒன்று ரோட்டோரமாக மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதை பார்த்தோன்னே நாங்களாம் நின்று படம் பிடிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப அழகா இருக்குது. ரொம்ப நெருங்கின மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். இவ்வளோ காட்டு யானையை நெருங்கின மாதிரி நான் பார்த்ததில்ல. இந்த மாதிரி நாங்கள் படம் எடுத்ததில்லை. அருமையாக இருக்குங்க.
போற வழியில பாத்தீங்கன்னா யானை, ஒரு ஒத்த யானை ஒன்று இருந்தது, கொம்பு யானை. பாக்குறதுக்கு நல்லா அருமையா இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிட்ட பக்கத்துல பார்த்ததில்ல. நாங்கெல்லாம் படம் பிடிச்சிட்டு இருந்தோம். பாக்குறது ரொம்ப அருமையா இருக்குது. இப்படி ஒரு இதை நாங்க இதை மட்டும் பார்த்ததே இல்லைண்ணா.